ஃபுல் பாடியை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு, சன்டேன் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக கிளியராக வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ரெமடி தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இது வந்து மேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வச்சு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் முக்கியமான ஒன்று, இதில் வந்து ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு இன்க்ரீடியன்ட் மிஸ் பண்ணாலுமே அதோட ரிசல்ட் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்காது, அதுக்காக தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெமடி மேக் பண்ணுறதுக்கு நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு வந்து எடுத்துக்கிறேன். தோசை இட்லி சுடுறதுக்குலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாவு தான். அண்ட் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மூணுமே வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்னும் வந்து நல்லா பிரைட்டனாக இருக்கும். அண்ட் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, ரொம்ப சிம்பிளான ப்ராசஸில் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ரெமடி வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் வந்து நம்ம மாவை எடுத்துட்டா போதும். இப்போ நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாவு கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மஞ்சள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. உங்களோட கை காலில் இருக்க முடியெலாம் வந்து டே பை டே வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், ஸ்கின்னை ரொம்ப நல்லா சாஃப்டன் பண்ணுறதுக்கும், சன்டன்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். ஹனி வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைனா ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஹனியுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னை நல்லா சாஃப்டன் பண்ணும், ஸ்கின்னை நல்லா ஸ்மூத்தனாக வச்சுக்கும், நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும். பொதுவாக நம்ம கை கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேஸை கம்பேர் பண்ணும்போது கை கால் கொஞ்சம் வந்து ஸ்கின், அந்த ஸ்கின் வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி சாஃப்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் நான் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் நெய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாய்ஸ்சரைஸ்டாக வந்து ஒர்க் ஆகும். முன்னாடியே சொன்ன மாதிரி கை கால் ஸ்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஸ்கின்னை சாஃப்டனாக ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கூட கடலை மாவு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. அண்ட் இந்த ஃபேஸ் பேக் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திக்காக தான் இருக்கணும். ரொம்ப வந்து வாட்டரி கன்சிஸ்டன்சிலாம் இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். ஏன்னா நம்ம ஹேண்டு காலுக்கெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றனால நல்லா திக்காக இருக்கணும். ஒரு மாதிரி வாட்ரியாக இருந்தது அப்படின்னா அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ நல்லா திக்காக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வந்து பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேக் வந்து ரெடி ஆகிடும். அண்ட் இது கூட வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் நீங்கள் முல்தானி மட்டி ஆட் பண்ணுறனாலும் ஆட் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட கடலை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் முல்தானி மட்டி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும் இன்னும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வந்து என்னோடய ஹேண்டில் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம எந்த இடத்துல உங்களுக்கு சன்டேன் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னோடய கையில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக ஈவனாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 to 30 minutes அதை அப்படியே விட்டுருங்க.
நல்லா ட்ரை ஆகட்டும், நல்லா இழுத்து பிடிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா வந்து அப்படியே ட்ரை ஆகட்டும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணலாம். நீங்கள் காலில் போட்டாலும் சரி, கையில் போட்டாலும் சரி, கண்டிப்பாக வந்து மசாஜ் பண்ணுற ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்லா சர்க்குலர் மோஷனில் வந்து மசாஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து அந்த குட்டி குட்டி ஹேர்லாம் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து ரெடியூஸ் ஆகும். ஏன்னா அதில் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றனால ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம்.
அண்ட்
இதில் ஆட் பண்ணிக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின் டோனை பிரைட்டன் பண்ணுறதுக்கும் சாஃப்டன் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம், கையில் அப்ளை பண்ணிக்கலாம், காலில், ஹோல் பாடியில் உங்களுக்கு எங்கெல்லாம் டேன் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து டே பை டே டேன் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். அண்ட் இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் என்னோடய ஹேண்டில் அப்படியே இருக்கட்டும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நான் மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். அங்கங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் காயாமல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட இருந்து இருக்கக்கூடாது. ஸோ நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து சர்க்குலர் மோஷனில் நல்லா வந்து மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும், ஸ்கின் டோன் வந்து நல்லா பிரைட்டன் ஆகும். அண்ட் முக்கியமான ஒன்று, இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி இருக்கு இல்லையா, ஸோ அது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அதனால் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணும். ஸ்கின்ல ரொம்ப வந்து அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா ஸ்கின் வந்து கொஞ்சம் ஹார்டாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்லலாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது பிம்பிள்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா இன்னும் எக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால் ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா மைல்டாக வந்து பண்ணுங்கள், ரொம்ப அழுத்தி பண்ண வேண்டாம். ஏன்னா குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ நல்லா வந்து ஒரு 1 to 2 minute வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் சீரியஸ்லி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கை கால்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தது அப்படின்னா இந்த பேக் ரெகுலராக ட்ரை பண்ணும்போது சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி தான் ஸ்கின்லேயும் ஃபேஸ்லேயும் அதே மாதிரி தான். செகண்ட் திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். நீங்கள் வெளியே எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் கழித்து நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் 1 ஹவர் சொல்கிறேன் அப்படின்னா 1 ஹவர் கழித்து நீங்கள் சோப் போட்டு கூட ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கப்புறம் நான் சோப் எதுவுமே வந்து யூஸ் பண்ணல, ப்ளைன் அதை மட்டும் நான் வந்து வாஷ் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டிகிட்ருக்கேன். கையிலலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட கிளாத் போடுற வரையும் ஒரு கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டேனாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இந்த பேக்கை நீங்கள் வந்து ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை என்னோட கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறையா video skin care, hair care வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you next video. Take care. Bye.